Hi hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, trichy டிஸ்ட்ரிக்ட்லிங்க trichy panjappur புதிய பேருந்து நிலையத்திலிருந்து ஜஸ்ட் 2 நிமிட பயண தூரத்தில் வந்து வீட்டு மனைகள் விற்பனைக்கு இருக்குதுங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கக்கூடிய இந்த ப்ராஜெக்டோட நேம் பார்த்தீங்க அப்படின்னா Ritz nest அப்படிங்கிற புதிய ப்ராஜெக்ட்டுங்க. இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்க அப்படின்னா panjappur, Trichy district Panjappur new bus ஸ்டாண்ட்லேருந்து கிட்ட இருக்குதுங்க. DTCP and RERA approval பெற்ற வீட்டு மனைகள்ங்க. டோட்டலாக 5 ஏக்கர் ப்ராஜெக்ட்டுங்க. 90 பிளாட்டாக பிரிச்சிருக்காங்க. அழகான இயற்கையான பசுமை நிறைந்த சூழலில் 30 அடி 33 அடியில் சிமெண்ட் சாலைகள் கொண்ட மனைப்பிரிவுகள் இருக்குதுங்க. காவேரி குடிநீருக்கு நிகரான சுவையான நிலத்தடி நீர் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. சாரநாதன் பொறியியல் கல்லூரி, கிறிஸ்துராஜ் கல்லூரி, இந்திரா கணேசன் பொறியியல் கல்லூரி, பள்ளிகள், பேங்க்கு, ஹோட்டல், கோவில்கள், இந்த மாதிரி தேவையான அடிப்படை வசதிகள் எல்லாமே நம்ம இந்த சைட்ல இருந்து ரொம்பவே பக்கத்தில் இருக்குதுங்க. உடனே வீடு கட்டி குடியேறும் அளவுக்கு பேசிக் கம்யூனிட்டிஸ் எல்லாமே இருக்குதுங்க. உள்ள நுழையும் போதே வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான கேட் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. மனையை சுற்றிலும் வந்து பார்த்தீங்கன்னா 6 அடியில் வந்து காம்பவுண்ட் வால் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. மேலும் இந்த மனையை பற்றிய விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி பல வீடியோஸ்க்கு என்னுடைய Healthy happy home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவோட எக்ஸ்பிளனேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்குறதா இருந்தாலும் அதோட டாக்குமெண்ட் எல்லாம் கரெக்டாக இருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.